வணக்கங்க. நான் தீபா மதன்குமார் பேசுகிறேன். ரொம்ப தேங்க்ஸுங்க. 100 சப்ஸ்கிரைபர் ஆயிருக்கீங்க. 100 சப்ஸ்கிரைபருக்குலாம் ஒரு தேங்க்ஸா அப்படின்னு நினைப்பீங்க. பட் நான் வந்து ஆள் இல்லாத கடையில் யாருக்கு டீ ஆத்துறேன்னு தெரியாமல் டீ ஆற்ற ஆரம்பித்தா தான் பரவாயில்ல. இன்றைக்கி 100 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. வீடியோஸ் 1000 பேர் பார்க்குறீங்க. 1000 எபோ கண்டிப்பாக போகுது. அது வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டுக்கு எனக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. இன்றைக்கி நான் வந்து அதே சப்போர்ட்டில் தான் ரெண்டாவது படிக்கட்டு எடுத்து வைக்கிறேன். இதில் இது பாருங்கள், இந்த மல்லி, இந்த மஞ்சள், இந்த மாதிரி ஃபஸ்ட் குவாலிட்டி மிளகா. ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். எப்படி அரைக்கிறோம், எப்படி ஆற போடுறோம், எப்படி பேக்கெட் பண்ணுறோம் எல்லாமே போட்டிருக்கேன். அதில் தான் நாங்கள் வந்து மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாமே அரைக்கிறோம். உங்களுக்கே தெரியும். வேணால் மறுபடியும் அந்த வீடியோஸ் போய் பார்த்துட்டு வாங்க. பாருங்கள், மல்லித்தூள், சத்து மாவு, சாம்பார், மிளகாத்தூள். இதோ அந்த மிளகாத்தூள் பாருங்கள், கலர் எப்படி இருக்குதுன்ட்டு. இந்த மிளகால தான் அரைக்கிறோம். நல்லா சூப்பராக இருக்கும் கலரும் காரமும். இது சாம்பார் தூள், மஞ்சத்தூள், நிறைய ப்ராடக்ட் இருக்குங்க. நான் இப்போதைக்கு இதை மட்டும்தான் காமிச்சிருக்கேன். மஞ்சத்தூளெல்லாம் பாருங்கள், இது பார்த்தா இப்படி எப்படி இருக்குது, மஞ்சளாக இருக்குல்லங்க. இது வந்து இதில் எண்ணெய் எடுக்காத மஞ்சள் அரைக்கிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் கவர் மேலேயே எண்ணெய் பிசு பிசுக்கு இருக்கும். அவ்வளோ தூரம் ஒரிஜினலாக இருக்கும் அந்த மஞ்சத்தூள். இதில் வந்து 100 கிராம்ஸ் பேக்கெட்டும் இருக்குது எங்ககிட்ட. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் கொடுங்க, ப்ரைஸ் கேளுங்க, நான் கண்டிப்பாக அனுப்புகிறேன். எங்ககிட்ட வந்து நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க. இதில் 100 கிராம் பேக்கெட்ஸும் இருக்குது. நான் இப்போதைக்கு ஒரு 4 ஐட்டம் தான் காமிச்சிருக்கேன். ஏன்னா நீங்கள் மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், சத்து மாவு எல்லாமே எப்படி அரைக்கிறோம், எப்படி பேக் பண்ணுறோங்கிற வீடியோ நிறைய போட்டிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். என் பொருளை நானே சுத்தமாக இருக்கும், சுத்தமாக இருக்கும், சுத்தமாக இருக்கும்னு சொல்கிறத விட நீங்கள் ஒரு டைம் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் அதோட ஒரிஜினல் வந்து உங்களுக்கு தெரியும், உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ தான் எனக்கும் கொஞ்சம் உதவியாக இருக்கும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நான் சொல்கிறத விட மற்றவங்க சொல்கிறத விட நீங்கள் என் பொருளை நீங்கள் வாங்கி பாருங்கள். 100 கிராம்ஸ் ஆர்டர் போட்டு பாருங்கள், வாங்கி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், திருப்தியாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மறுபடியும் ஆர்டர் போடுங்க. பிடிக்கலைன்னா அது ஏன் பிடிக்கலைங்கிற கமெண்ட்டை கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவை. நான் இவ்வளோ தூரம் என்னை 100 சப்ஸ்கிரைபர் ஆனவங்களுக்கும் ரொம்ப நன்றி. 1000 வியூஸ் பார்த்தவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இதையும் அப்படியே ஃபார்வர்ட் பண்ணி ஷேர் பண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நான் ரொம்ப நம்புகிறேன். நன்றி, வணக்கம். முன்னேறுவோம்.